Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாரி தமிழக வெற்றி கழகத்தின் கொடி ஏற்று விழா இன்றைக்கி இருந்தது. கொடியை வந்து அறிமுகப்படுத்துறதும் அந்த கொடி ஏற்ற விழாவும் நடக்குது. அதுக்கு ஃபங்க்ஷன் நடக்கிற கரெக்டான நேரத்துக்கு தளபதி வந்துட்டார். அப்புறம் அந்த கொடியை அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கு முன்னதாகவே அவங்க உறுதிமொழி எடுத்தாங்க. உறுதிமொழி எடுத்துகிட்டு அதை கட்சியில் என்ன மாதிரிலாம் செயல்பட போகிறன்றதையெல்லாம் உறுதிமொழி எடுத்து படித்து காமிச்சு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரை கொடியை அறிவிக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. அது தளபதி அவர்கள் கொடியை காட்டிகிட்டு இருக்காங்க. கொடியை பார்த்தீங்கன்னா சூப்பராக கெத்தாக இருக்குது. அந்த கொடியிலே ஒரு கம்பீரம் இருக்குது. அது என்ன பண்ண வராங்கன்றதை வந்து சாதாரணமாக இல்லை. அந்த கொடியை நம்மளுக்கு பாதி விளக்கத்தை கொடுத்துரும். அது நடுவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் போர் யானை, அது நடுவில் அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வாகைப்பூ. வாகைப்பூ வந்து தமிழகத்துக்கு உரியதான பூ. அது தமிழ்நாட்டு மூலம் தான் வந்து இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் போர் யானை, வாகைப்பூ, அதை சுற்றிலுமே ஒரு நட்சத்திரம், அதெல்லாமே போட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் அந்த ரெண்டுமே காம்பினேஷன். அதாவது மஞ்சள் வந்து தமிழகத்தை குறிக்கிற மாதிரியும், சிகப்பு வந்து வெற்றியும் அந்த இதை குறிக்கிறதாகவும் நல்லா பண்ணியிருக்காங்க. பார்க்கவே சூப்பராக கெத்தாக இருக்குது. தளபதி வந்து கொடி ஏற்றுற விதமும் அதுவும் அந்த அழகாக இருந்துச்சு. அந்த சந்தோஷமும் அவரோட கண்ணில் அவர் ஏற்றுற அந்த வெறியிலேயே தெரியுது. அவர் எவ்வளோ பக்தியாக அந்த கட்சி மேலே வெறி பாசம் கொண்டு அந்த ஒன்று சாதிச்சே ஆகணும், நல்லது செஞ்சே ஆகணுன்ற எண்ணத்தோடு அவர் இந்த விசேஷம் ஒன்றா படிப்படியாக செதுக்கி செதுக்கி பண்ணிகிட்ருக்காரு. இது இன்றைக்கி நேற்று முளைச்சது இல்லைங்க. ஒரு 20 வருஷமாகவே அவர் மனசுக்குள்ளே இருந்தது. சின்ன வயசுலேயே அவர் சின்ன சின்ன உதவிகளை பார்த்துட்டு பண்ணிட்டு வந்ததால தான் அவர் மனசில் இதை ஆழமாக ஊறி இப்போ ஒரு கட்சி தொடங்குற அளவுக்கு வந்திருக்காரு. இந்த தமிழக வெற்றி கழகம் கட்சி வெற்றி பெறதுக்கு விஜய் ரசிகர்கள் சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் யூடியூப் நேயர்கள் எல்லாரும் சார்பாகவும் நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.